அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லலாங்க. அதுக்கு முன்னாடி நேற்று இரவு வந்து பணம் சேருவதற்குண்டான ஒரு ரகசிய பரிகாரம் வந்து போட்டிருந்தேன். ஒரு குறிப்பிட்ட வேர் மட்டும் போதும், நம்முடைய வீட்டில் பணம் வந்து சேர்ந்துக்கிட்டே இருக்கும் என்பது குறித்து தெளிவாக வந்து அந்த வீடியோவில் சொல்லியிருந்தேன். அதை வந்து வெள்ளிக்கிழமை நாளில் தான் செய்யணும். இது வரைக்கும் அந்த வீடியோ பார்க்காம இருந்தீங்க அப்படிங்கும்போது இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்டு ஸ்க்ரீனில் அதை கொடுக்குறேன், கிளிக் பண்ணி பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு நாளில் நமக்கு வெள்ளிக்கிழமை வருது. அந்த நாளில் அந்த பரிகாரத்தை செஞ்சு நல்ல ஒரு செல்வ வளம் மிகுந்த வீடாக உங்களுடைய வீட்டை மாற்றிக்கோங்க. சரி, இந்த பதிவுக்கான விளக்கத்தை பார்க்கலாம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் மாதத்தின் இருபத்தி எட்டாம் தேதி, ஆவணி மாதத்தின் பன்னிரெண்டாம் தேதி புதன்கிழமை. புதன்கிழமை அப்படின்னாவே புதன் பகவான் வழிபாட்டிற்கு, மகாவிஷ்ணு வழிபாட்டிற்கு உகந்த நாளாக கருதப்படுது. மேலும் விநாயக பெருமான் பிறந்த நாளாகவும் இந்த புதன்கிழமை இருக்கிறதுனால இந்த நாளில் விநாயகர் வழிபாடு செய்யறதும் நல்ல பலனை வந்து கொடுக்கும். மேலும் குழந்தைகள் வந்து நல்லா படிக்கணும், மார்க் வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்கெல்லாம் புதன்கிழமை நாளில் வீட்டில் குழந்தைங்களை விட்டு ஒரு தீபம் ஏற்ற சொல்லி ஒரு நிமிடமாவது அந்த தீபத்தை பார்த்து நல்லா படிக்கணும், படிக்கிறதெல்லாம் நல்லா மனசில் பதியணும், நல்ல மார்க் வாங்கணும்னு வேண்டிக்க சொல்லிட்டீங்கன்னா நிச்சயமாக புதன் பகவானுடைய அருளால் உங்களுடைய குழந்தைகள் வந்து நல்லா படிப்பாங்க, சொன்ன பேச்சு கேட்பாங்க, நிறைய மார்க் வந்து வாங்குவாங்க. இந்த பதிவில் நினைச்சது நடக்கிறதுக்கும் பணம் சேர்வதற்குண்டான ஒரு எளிய பரிகாரம் வந்து சொல்ல போகிறேன். இது யாரெல்லாம் செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ சுத்தமாக இருக்கக்கூடிய பெண்கள் வந்து பூஜை அறையில் ஒரு தீபம் ஏற்றி வச்சுட்டு இந்த பரிகாரமானது எனக்கு நல்ல ஒரு ரிசல்ட்டை கொடுக்கணும்னு உங்களுடைய குலதெய்வத்தையும் இஷ்ட தெய்வத்தையும் இன்றைய நாளுக்குண்டான புதன் பகவானையும் மகாவிஷ்ணுவையும் மனதார வேண்டிக்கிட்டு செய்யலாம். ஒருவேளை பீரியட்ஸ் டைமில் இருக்கிறோம் அப்படின்னு நினைக்கிறவங்களும் இன்றைக்கி வீட்டில் அசைவம் செஞ்சுருந்தீங்க, சாப்பிட்ருந்தீங்க அப்படிங்கும் போதும் நீங்கள் ஹாலில் உட்காந்து இந்த பரிகாரத்தை செய்யறது நல்ல பலனை கொடுக்கும். இது செய்வதற்கு பெஸ்ட்டான டைம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெருசாக எந்த நேரம் காலமும் நீங்கள் பார்க்க தேவையில்லை. இருந்தாலும் புதன் ஹோரை அப்படிங்கிறது சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுது. அதாவது புதன் ஹோரைங்கிறது காலையில் ஆறு டு ஏழு, மதியம் ஒன்று டு ரெண்டு, இரவு எட்டு டு ஒன்பது, இந்த மூன்று நேரங்களில் தான் வரும். இந்த நேரத்தில் வந்துட்டு நீங்கள் செய்யறது நல்லது. சரி, இப்போது இந்த பரிகாரத்தை எப்படி செய்யணும் அப்படிங்கிறது வந்துட்டு பார்க்கலாம். இதுக்கு நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு வெற்றிலை வந்து தேவைப்படுது. இந்த வெற்றிலையை கொண்டு எந்த பரிகாரம் செஞ்சோம் அப்படின்னாலும் கண்டிப்பாக வந்து அதில் நமக்கு நல்ல ஒரு வெற்றி கிடைக்கும் அப்படின்னே வந்து சொல்லலாம். நல்லதாக ஒரு ஃப்ரெஷ்ஷான வெற்றிலை வாங்கிட்டு நல்லா வந்து அதை கழுவி எடுத்துக்கோங்க. நல்லா வந்து ஒரு காட்டன் துணியை வச்சு தொடச்சி நல்லா ட்ரை பண்ணிக்கோங்க. அதன் பிறகு வீட்டில் கிழக்கு பக்கம் பார்த்த மாதிரியோ இல்லை வடக்கு பக்கம் பார்த்த மாதிரியோ வந்துட்டு நீங்கள் அமைதியாக வந்து உட்காந்துக்கோங்க.
எந்த ஒரு கவலையும் இந்த நேரத்தில் உங்களுடைய மனசில் போட்டு குழப்பிக்கக்கூடாது. நமக்கு எத்தனையோ பிரச்சனைகள் இருக்கலாம், ஆனால் அதெல்லாம் இந்த நேரத்தில் நீங்கள் யோசிக்காதீங்க. ரிலாக்ஸாக வந்து இந்த பரிகாரத்தை செய்யுங்க. இது செய்வதன் மூலமாக நிச்சயமாக உங்களுடைய கோரிக்கை எப்பேற்பட்டதாக இருந்தாலும் நிறைவேறும். அடுத்து நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ப்ளூ கலரில் இங்க் வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர் ஏதாவது ஒன்று நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ உங்களுக்கு என்ன வேண்டுமோ அதை வந்து ஒரே வரியில் வர மாதிரி இந்த வெற்றிலையில் வந்து எழுதணும். எப்படி எழுதணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெற்றிலையினுடைய அந்த நுனிப்பகுதி, அந்த ஷார்ப்பான பகுதியிலிருந்து நீங்கள் எழுத ஆரம்பிக்கணும். ஷார்ப்பான பகுதியிலேருந்து காம்பு பகுதியை நோக்குன மாதிரி ஃபார்வேர்ட் பண்ணி இங்கே அப்படியே வந்துட்டு எழுதணும். உங்களுக்கு பணம் வேணும்னா பணம் வேண்டும்னு எழுதுங்க. ஒரு ரெண்டு லட்சம் வேணும், அஞ்சு லட்சம் வேணும் அப்படிங்கும்போது அஞ்சு லட்சம் பணம் வேண்டும், பத்து லட்சம் பணம் வேண்டும், திருமணம் நடக்க வேண்டும், குழந்தை பாக்கியம் வேண்டும் அப்படின்னுட்டு யாருக்கு என்ன வேண்டுமோ அதை வந்து அந்த நுனிப்பகுதியில இருந்து காம்பு பகுதியை ஃபாலோ பண்ணுற மாதிரி நீங்கள் எழுதிக்கணும். அதன் பிறகு ஒரு சிறு துண்டு பச்சை கற்பூரம். இந்த பச்சை கற்பூரம் பார்த்திங்கன்னா நம்ம நினச்சதை நடத்தி கொடுக்கக்கூடிய சக்தி கொண்டது. மேலும் பண வரவை அதிகப்படுத்தி தரக்கூடிய சக்தி கொண்டது. இது நம்மளுடைய வீட்டில் இருந்துச்சு அப்படின்னாவே நிச்சயம் வந்து ஒரு நல்ல நேர்மறை ஆற்றல் அதிகரிக்கும், பண வரவு அதிகரிக்கும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இதை வந்து நம்ம இந்த எழுதுனோம் இல்லையா, அதுக்கு மேலே வந்து வச்சுக்கணும். இது கூட ரெண்டே ரெண்டு ஏலக்காய் மட்டும் நீங்கள் வைங்க. ஏன்னா இந்த ஏலக்காய் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா மகாலட்சுமி தாயாருக்கு ரொம்பவும் விருப்பமானது. அதே போல் மகா விஷ்ணுவிற்கும் வந்து விருப்பமானது. இப்படி நீங்கள் எடுத்துக்கக்கூடிய இந்த ரெண்டு ஏலக்காயும் விரிசல் இல்லாமல் வெடிப்புகள் தெரியாத மாதிரி நல்லதாக வந்துட்டு நீங்கள் எடுத்துக்கணும். இப்போ இதுக்குள்ளே நீங்கள் ஒரு ஐந்து ரூபாய் நாணயம் வந்து வைங்க. இந்த ஐந்து ரூபாய் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா குபேர பகவானுக்கு உரியதாகவும் கருதப்படுது. மேலும் இந்த ஐந்து அப்படிங்கிற எண்ணம் புதன் பகவானுக்கு உரிய எண்ணாகவும் கருதப்படுது. மேலும் நமக்கு பணமும் சேரணும் அப்படிங்கும்போது இந்த அஞ்சு ரூபாய் நாணயத்தை இப்படி வைப்பதன் மூலமாக நிச்சயமாக பணவரவில் மாற்றம் ஏற்படும் அப்படின்னே வந்து சொல்லலாம். இப்போ இதெல்லாம் வச்சுக்கோங்க. அதன் பிறகு இப்போ இந்த நுனி பகுதியிலிருந்து மெதுவாக வந்து அந்த வெற்றிலையை அப்படியே வந்து மடக்கின மாதிரி சுருட்டின மாதிரி நீங்கள் கொண்டு வாங்க. அப்படியே மெதுவாக வந்து மடக்குங்க, கிளியாத மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ நல்லா சுருட்டிட்டு கீழேயும் வந்து ஒரு மடி மடிச்சுட்டு இப்போ உள்ளே வச்சுருக்கக்கூடிய அந்த பச்சை கற்பூரம், ஏலக்காய், இந்த ஐந்து ரூபாய் நாணயம் இதெல்லாம் கீழே விழுகாத மாதிரி நல்ல இது ஒரு பொட்டலம் மாதிரி கட்டிக்கோங்க. அதன் பிறகு உங்கள் வீட்டில் பச்சை நிறத்தில் நூல் இருக்குது அப்படிங்கும்போது அந்த பச்சை நிற நூல் கொண்டு இதை நல்லா வந்து சுற்றிக்கோங்க. இல்லைன்னா வெள்ளை நிற நூல் தான் இருக்குது அப்படிங்கும்போது அந்த வெள்ளை நிற நூலில் கொஞ்சம் மஞ்சள் கலந்து மங்களகரமாக மாற்றி அந்த மஞ்சள் நூலை வந்துட்டு நீங்கள் இதில் வந்து கட்டிக்கோங்க. அதன் பிறகு இதுக்கு மேலே கொஞ்சம் மஞ்சள் குங்குமம் வந்து வச்சுக்கோங்க. இப்போ பூஜை அறைக்கு போகிறவங்க அங்கே போய் இதை வச்சு கடவுளை நல்லா வேண்டிக்கோங்க. பூஜை அறைக்கு போக முடியாத பெண்கள் உங்களுடைய உள்ளங்கையிலேயே வச்சு வலது கை கொண்டு மூடிக்கிட்டு இந்த கோரிக்கையானது சீக்கிரமாக நிறைவேறணும், நான் நினச்சபடி எல்லாமே நல்லதாக நடக்கணும், நல்ல ஒரு பண வரவை அதிகரிக்கணும், வீண் விரயங்கள் ஏற்படக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு மனதார வேண்டிக்கிட்டு இதை நீங்கள் அப்படியே எடுத்துகிட்டு போயிட்டு உங்கள் வீட்டில் பணம் வைக்கக்கூடிய இடம் அது எதுவாக இருந்தாலும் சரி. ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா கிச்சனில் கூட தனியாக ஒரு பர்ஸு வச்சு அங்கே கூட பணம் வைப்பாங்க. அங்கே வச்சிங்கனாலும் சரி, இல்லை கபோர்டில் வச்சிங்கனாலும் சரி, பீரோவில் வச்சிங்கனாலும் சரி, எங்கே வந்து பணம் வைக்கிறீங்களோ அங்கே வந்துட்டு இதை நீங்கள் பத்திரமா வந்து வச்சுக்கோங்க. இதை நீங்கள் மாற்ற வேண்டிய அவசியமே கிடையாது. இது அப்படியே வந்து இருக்கட்டும். ஏன்னா ஒவ்வொரு மூலிகைகள் பார்த்திங்கன்னா காஞ்சிச்சு அப்படின்னா அதனுடைய சக்தி வந்து போயிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னும் சிலதெல்லாம் பார்த்திங்கன்னா காய்ந்த பிறகு எதிர்மறை ஆற்றல்களை இழுக்கும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஆனால் வெற்றிலை வந்து அந்த மாதிரி கிடையாது. அதனால் அது காஞ்சாலும் அதனுடைய தன்மை வந்து நல்லாவே இருக்கும். அதனால் நீங்கள் வந்து இதை அப்படியே வச்சுருங்க. குறைஞ்சது ஒரு ஒரு மாதம் வரைக்குமாவது அப்படியே வந்து வச்சுருங்க. அதன் பிறகு இந்த வெற்றிலையில் இருக்கக்கூடிய அந்த ஐந்து ரூபாய் நாணயத்தை நீங்கள் ஏதாவது மங்கள பொருட்கள் வாங்குவதற்கு பயன்படுத்திக்கலாம். இல்லைன்னா மறுபடியும் வேறு ஏதாவது பரிகாரங்கள் செய்வதற்கு ஐந்து ரூபாய் நாணயம் தேவைப்பட்டுச்சுன்னா இதே காசையை வந்து நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இதுக்குள்ளே இருக்கிற அந்த பச்சை கற்பூரம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா காற்றுல கரைஞ்சு போயிருக்கும். ஏலக்காய் அப்படிங்கிறது வாசம் வந்து போயிருக்கும். அப்போ அந்த சமயத்தில் இதை நீங்கள் கால்படாத இடத்துல தூக்கி போட்டுருங்க. இந்த வெற்றிலையும் நீங்கள் வந்து தூக்கி போட்டுருங்க. குறைந்தபட்சம் இந்த வெற்றிலையில் நீங்கள் என்ன கோரிக்கை எழுதுனீங்களோ அது பார்த்திங்கன்னா இந்த ஒரு மாதத்திற்குள்ளேயே நிறைவேறி இருப்பதற்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் வாய்ப்பு வந்து இருக்குது. கொஞ்சம் பெருசாக வேண்டுதல் வச்சுருந்தீங்க அப்படிங்கும்போது அதுக்குண்டான வேலையை வந்து ஸ்டார்ட் பண்ணி மெதுவாக மெதுவாக போய்கிட்டு இருக்கும். ஒரு சின்ன சின்ன கோரிக்கையை முன் வச்சுருந்தீங்க அப்படிங்கும்போது கட்டாயம் அந்த ஒரு மாதத்திற்குள்ளார அது கண்டிப்பாக வந்து நிறைவேறி இருக்கும் அப்படின்னே வந்து சொல்லலாம். உங்களுக்கு இந்த பரிகாரத்தில் நல்ல ரிசல்ட் கிடைக்கிது அப்படிங்கும்போது நீங்கள் மறுபடியும் மறுபடியும் கூட உங்களுக்கான தேவைகளை இதே மெத்தடை பயன்படுத்தி புதன்கிழமை நாளில் தாராளமாக செய்யலாம். அற்புதமான பலன்கள் கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். இது குறித்து உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சு அப்படின்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், ரிப்ளை கொடுக்குறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.